இந்திய நாட்டினுடைய அண்மை பட்ஜெட் 2025-26 மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள்
புரியல.
அந்த பட்ஜெட்டிலே
இருக்கு, சாரி.
இந்திய அளவிலே ஏறத்தாழ 140 கோடி மக்கள் கொண்ட ஒரு நாட்டிற்கு தொடக்கப்பள்ளிக்கான அந்த நிதி ஒதுக்கீடு என்பதனை 78,572 கோடி ஒதுக்கியிருக்கின்றது ஒன்றிய அரசு. ஏறத்தாழ 140 கோடி கொண்ட மக்கள் ஒரு இந்திய நாடு முழுமைக்கும் எல்லா மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கான அடிப்படையான கல்வி செலவிற்காக ஒதுக்கப்பட்ட தொகை.
இந்த ஏசி ஒர்க் பின்னாடி உட்காந்து
ஆனால் தெற்கே ஒரு மாநிலத்தில் ஒரு 8 கோடிக்கு குறைவாக உள்ள மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் அவருடைய தலைமையில் இயங்குகின்ற ஒரு திராவிட மாடல் அரசு இந்த மக்கள் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்காக இந்த ஆண்டு பட்ஜெட்டிலே ஒதுக்கிய தொகை 46,767 கோடி. இந்த ஒப்பீட்டை நாம் விரிவுபடுத்தி சென்று கொண்டே இருந்தாலே இந்த வரலாறு, நீதி கட்சி வரலாறாக இருக்கட்டும் அல்லது இடஒதுக்கீடு வரலாறாக இருக்கட்டும், சமூக நீதி வரலாறு என்று அத்துணை வரலாறுகளும் இந்த பட்ஜெட் ஒதுக்கப்பட்ட அந்த தொகையிலிருந்தே நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒரு மாநிலத்தினுடைய அடிப்படையான கல்விக்காக ஒரு மாநிலம் இந்த அளவிற்கு ஒதுக்கீடு செய்கின்றது என்று சொன்னால், அதை நடத்துகின்ற ஒரு அரசு இந்த மக்களிடையே அனைத்து பிரிவு மக்களுக்கும் இந்த கல்வி செல்ல வேண்டும், அனைத்து பிரிவு மக்களையும் உள்ளடக்கிய ஒரு சூழலை இந்த நாட்டிலே உருவாக்க வேண்டும் என்பதற்காக இந்த அளவிற்கு அண்டை மாநிலமான தெலுங்கானாவிலே ஒட்டுமொத்த கல்விக்கான ஒதுக்கப்பட்ட தொகை 24,000 கோடி.
நம்ம பசங்க செஞ்சுட்டு நிப்பாட்டல. இந்த கனெக்ஷன் நிப்பாட்டினா நம்ம செஞ்சு போயிருக்கோம். அதான் நம்ம நம்புவோம். இப்போ இங்கே நம்ம நல்லா பண்ணுறோம்.
மக்கள் தொகை அடிப்படையிலே 4 கோடிக்கு குறைவாக இருக்கலாம், ஆனால் ஒட்டுமொத்த கல்வித்தொகை. ஆனால் இங்கே தொடக்க பள்ளிக்கு மட்டுமே 46,767 கோடி ஒரு மாநிலம் ஒதுக்குகின்றது என்று சொன்னால் நீங்கள் அதனுடைய அந்த வீச்சினை புரிந்து கொள்ள முடியும்.
நம்ம நம்ம சவகாசமே தேவையில்லை.
2,000 கோடி ரூபாய் கணினி மாணவர்களுக்கு கணினி வழங்குவதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது.
வாங்கும்போது தெரியும். நம்மளாம் என்ன வாங்க சொல்லுவாங்க, வாங்கட்டும்.
இவற்றை நான் முதலிலே சொல்லுவதற்கு காரணம், ஏறத்தாழ இங்கே ஐயா வாழச வல்லவன் அவர்கள் சொன்னது போல ஏறத்தாழ 100 ஆண்டுகளுக்கு மேலாக நாம் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை தமிழ்நாட்டிலே தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகின்றோம்.
அது எதன் அடிப்படையில் செய்யப்பட்டிருக்கின்றதால் இந்த மாநிலத்திலே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள், பெரும்பான்மை மக்களுக்கு கல்வி மறுக்கப்பட்ட வந்த சூழ்நிலையிலே அதற்கு எதிராக அந்த கல்வி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்கான ஒரு தொடர்ச்சியான போராட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த அளவிலே தான் இடஒதுக்கீடு என்கின்ற அந்த கோட்பாடு, சமூக நீதியிலே ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய அந்த இடஒதுக்கீடு என்கின்ற அந்த கோட்பாட்டிலே இன்றைக்கு தமிழ்நாட்டிலே உங்களுக்கு தெரியும் எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கின்றது என்று. ஏறத்தாழ 69 விழுக்காடு தமிழ்நாட்டிலே இருக்கின்றது. பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட மக்கள், அதிலே இஸ்லாமியர்கள் அவர்களுக்கு எல்லாம் சேர்த்து 50 விழுக்காடு, பட்டியலின மக்களுக்கு 18, பழங்குடி மக்களுக்கு 1 என்று 69 விழுக்காட்டை சட்டமாக நிறைவேற்றி 9வது அட்டவணையிலே சேர்க்கப்பட்டிருக்கின்றது. இந்திய அளவிலே ஒரு மாநிலத்திலே ஒரு இடஒதுக்கீடு என்பது சட்டம் நிறைவேற்றப்பட்டு 1994 முதல் ஏறத்தாழ 31 ஆண்டுகளுக்காக மேலாக நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். அண்மையிலே பீகார் மாநிலத்திலே இதே போன்ற ஒரு சட்டத்தை நிறைவேற்றி அது இன்றைக்கு தடை ஆணை பெற்று இன்னும் நீக்கப்படவில்லை. ஆனால் தற்போது நடைமுறையிலே இந்திய அளவிலே ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். மற்ற மாநிலங்களிலே இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு எல்லாம் வெறும் ஆணைகள், கவர்மெண்ட் ஆர்டர்ஸ். இங்கே மட்டும்தான் ஆக்ட், ரிசர்வேஷன் ஆக்ட் இருக்கிறது. ஒன்றிய அரசு அளவிலும் கிடையாது. இந்த பின்னணியில நாம் சற்று பின்னோக்கி செல்வோம் என்று சொன்னால் இந்திய அரசமைப்பு சட்டம், நான் அதற்கு பின்னாலே அதற்கு அப்பாலே செல்கின்றேன். இப்பொழுது இந்திய அரசமைப்பு சட்டம் அதனுடைய முகப்புரையிலேயே இந்த நாட்டு மக்களுக்கு என்ன தரப்பட வேண்டும், எதற்கு முன்னுரிமை தரப்பட வேண்டும் என்பதில் அதிலேயே குறிப்பிருக்கின்றது. அந்த முகப்புரை என்ன சொல்கின்றது என்று சொன்னால், justice, social, economic and political, சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதி. இந்த அடிப்படையிலே தான் இந்த நாட்டு மக்களுக்கு அனைத்தும் நீதிகளும் வழங்கப்பட வேண்டும் என்பதை மக்களாகிய நாம் இந்த சட்டத்தை உருவாக்கி இருக்கின்றோம் என்பதுதான் அவருடைய முகப்புரை. அவ்வாறு சமூக நீதிக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கின்றது சொன்னால் அதுக்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும். என்றால் உலக அளவிலே எந்த நாட்டு அரசியல் சட்டத்திலும் இந்த சமூக நீதி என்கின்ற வார்த்தை கான்ஸ்டியூஷனில் கிடையாது. இந்த நாட்டிலே தான் அதற்கு தேவை இருக்கின்றது. காரணம், இங்கே சமூக அநீதி நடைபெற்ற காரணத்தினாலே அந்த சட்டத்தை உருவாக்கி தலைமையேற்று நடத்திய அண்ணல் அம்பேத்கர் அவருடைய தலைமையிலே அந்த சட்டம் உருவாக்கப்பட்ட நிலையில சமூக அநீதியை களைவதற்கு சமூக நீதிக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. அரசியல் சட்டத்தினுடைய பிரிவு அதைத்தான் சொல்லுகின்றது. 46வது பிரிவில இந்த நாட்டிலே சமூக அநீதி நடைபெற்றது என்று அதற்கான தீர்வாக சில பிரிவுகள் அதிலே வந்திருக்கின்றது. அதிலே உங்களுக்கெல்லாம் தெரியும். அதனுடைய பிரிவில 15(4), 16(4) இரண்டும் மிக முக்கியமான பிரிவுகள். ஒன்று கல்வி, இன்னொன்று வேலைவாய்ப்பு. அந்த 16(4 என்கின்ற பிரிவின் அடிப்படையில தான் இன்றைக்கு ஒன்றிய அரசாக இருக்கட்டும் அல்லது மாநில அரசுகளாக இருக்கட்டும் வேலை வாய்ப்பிலே இடஒதுக்கீட்டினை தருகின்றது. அது அரசியல் சட்டம் உருவாக்கப்பட்ட அந்த நிலையிலேயே இருந்தது. அந்த 16(4 பிரிவு என்ன சொல்லுகின்றது என்று சொன்னால், இந்த பிரிவின்படி எங்கெல்லாம் இந்த மக்கள் பேக்வர்ட் கிளாஸ் சிட்டிசன்ஸ் எங்கெல்லாம் போதுமான அளவு பிரதிநிதித்துவம் இல்லையோ அங்கு அரசு அவர்களுக்கான அந்த இடங்களை நிரப்புவதற்கான வழிமுறைகளை செய்யலாம். If they are inadequately represented, representation தான் சொல்லுது. ரிசர்வேஷன்ங்கிற வார்த்தை எங்கேயுமே இல்லை. ஏன்னா இது வந்து ரிசர்வேஷன் என்பது ரெப்ரசன்டேஷன் தான், பிரதிநிதித்துவம் தான். 16(4 அந்த பிரிவு சொல்லுகிறது. ஆனால் அரசியல் சட்டம் உருவாக்கப்பட்ட போது 15(4 என்ற பிரிவு இல்லை. அந்த 15(4 உருவாக்கப்பட்டதுக்கு ஒரு வரலாறு இருக்கின்றது. அந்த 15(4 என்கின்ற பிரிவு தான் கல்வியிலே இடஒதுக்கீடு தருவதற்கு நமக்கு வழிவகை செய்கின்றது. அந்த நிலையில தான் அதற்கான காரணம் என்ன, ஏன் அது உருவாக்கப்பட்டது என்பதற்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கின்றது. அதை சொல்வதற்கு முன்னாலே அந்த அரசியல் சட்டம் உருவாக்கப்பட்ட நிலையில நான் சொன்னது போல சமூக அநீதியை களைவதற்காக இடஒதுக்கீடு பிரிவெல்லாம் உருவாக்கப்பட்டது என்று சொன்னால் அதற்கு முன்னாலே நமக்கு இருந்த நிலைமை என்ன? இங்கே வாழசால வல்லவன் அவர்கள் அதை தொட்டு கோடிட்டு காட்டினார்கள். 400 ஆண்டுகளுக்கு முன்னாலே என்ன நிலைமை? 1610ஆம் ஆண்டு இத்தாலி நாட்டு பாதிரியார் ராபர்ட் டி நொபிலி இந்தியாவிற்கு வந்து தமிழ்நாட்டிற்கு வந்து மதுரைக்கு செல்கின்றார். மதுரையில பல பள்ளிக்கூடங்களை பார்க்கின்றார். அந்த காலகட்டத்திலே மதுரையிலே ஏறத்தாழ 10,000 மாணவர்கள் படித்திருக்கின்றார்கள். அந்த 10,000 மாணவர்கள் பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவர்கள் என்கின்ற குறிப்பினை அவர் அந்த நாட்டிற்கு அனுப்புகின்றார். இந்த தகவலை 1924ஆம் ஆண்டு வெளிவந்த History of Nayaks of Madurai என்கின்ற புத்தகத்தில் திருச்சியில் இருக்கக்கூடிய ஜோசப் கல்லூரியிலே உதவி பேராசிரியர் இருக்கக்கூடிய சீனிவாச ஐயர் தன்னுடைய புத்தகத்தில் இந்த குறிப்பை சொல்லுகின்றார். இது போல ராபர்ட் டி நோபிலி ஏன் என்று சொன்னால் மனு சாஸ்திரம் அன்றைக்கு நடைமுறையில் இருந்த காரணத்தினாலே அனைத்து மக்களுக்கான கல்வி கிடையாது. ஆகவே பார்ப்பனர்கள் மட்டும்தான் படிக்கலாம் என்கின்ற பொழுது பார்ப்பனர்கள் மட்டும்தான் அந்த பள்ளிக்கூடங்களில் இருந்தார்கள் என்பதை நியாயப்படுத்தி தன்னுடைய நூலிலே அவர் குறிப்பிடுகின்றார். ஆக மனு சாஸ்திரம் என்று அவர் சொன்ன பொழுது மனு சாஸ்திரம் என்ன சொல்லுகின்றது அதையும் ஐயா அவர்கள் தொட்டு காட்டினார்கள். சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுக்காதே என்பதுதான் அவருடைய இருக்கக்கூடிய சாரம். ஆகவே அதன் அடிப்படையிலே தான் இந்த நாட்டிலே பல அரசர்கள் வாழ்ந்த காலத்திலே மனு சாஸ்திரத்தின் அடிப்படையிலே தான் இங்கே அனைத்துமே நிகழ்ந்தது. கல்வியும் அதனாலே தான் பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் அந்த குருகுல கல்வி என்கின்ற முறையிலே அவர்களுக்கு மட்டும்தான் கிடைத்தது. ஆகவே அதன் அடிப்படையில ஏனைய மக்களுக்கு கல்வி என்பது தொடர்ந்து மறுக்கப்பட்டு வந்த நிலையிலே முழுவதுமாக இந்த இடஒதுக்கீட்டை முதன் முதலாக 100 விழுக்காடு அனுபவித்தவர்கள் பார்ப்பனர்கள் தான். இதை ஜஸ்டிஸ் ஓ சின்னப்பரெட்டி தன்னுடைய தீர்ப்பிலே சொல்கின்றார். உச்ச நீதிமன்ற தீர்ப்பிலே இன்றைக்கு இடஒதுக்கீட்டை எதிர்க்கின்றவர்கள் யார் என்று பார்த்தால் இவர்கள் தான் அதற்கு முன்னோடியாக 100 விழுக்காடு இடஒதுக்கீட்டை அனுபவித்தவர்கள் என்று தன்னுடைய தீர்ப்பிலே ஓ சின்னப்பரெட்டி சொல்கின்றார். அந்த அளவிற்கு 100% இடஒதுக்கீட்டை முதன் முதலில் அனுபவித்தவர்கள் பார்ப்பனர்கள் தான். அதிலே பாதகம் வரும்பொழுதுதான் அவர்கள் அதற்காக வெகுண்டு எழுதுகின்றார்கள். பார்ப்பனர்களை பொறுத்தவரையில வேறு எந்த விதமான பிரச்சனையிலுமே அவர்களுக்கு அவ்வளவுதான தீவிரம் இருக்காது. நீங்கள் கடவுள் என்று சொன்னாலும் கூட கடவுள் மறுப்பு என்பதில் கூட அவர்களுக்கு தீவிரம் கிடையாது. ஆனால் தங்களுக்கான அந்த உரிமை, கல்வி உரிமையாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பு தாங்கள் முழுவதுமாக ஆக்கிரமித்திருக்கக்கூடிய நிலையிலே பார்ப்பனர்கள் தான். ஏனைய அடிமை தொழிலை மட்டும்தான் இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களாகட்டும் அல்லது பட்டியலின மக்களாகட்டும் இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் அவர்களுக்கு ஏவல் செய்வதற்காக பிறந்தவர்கள் என்பதுதான் மனுசாஸ்திரம். அதன் அடிப்படையில் தான் மன்னர்கள் இருந்தார்கள். ஆகவே முழுவதுமாக அனுபவித்தவர்கள் பார்ப்பனர்கள் தான். இஸ்லாமியர் காலத்திலும் அனுபவித்தவர்கள் அவர்கள் தான். பிரிட்டிஷார் காலத்திலும் அவர்கள் தான் அனுபவித்தார்கள். ஆனால் பிரிட்டிஷார் காலத்திலே அவர்கள் ஒரு காலகட்டத்தில் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய நிலைமையை புரிந்து கொண்டு அதற்கான சில திருத்தங்களை செய்யலாம் என்று முற்பட்ட பொழுதுதான் இனி இவர்கள் இருந்தால் ஆபத்து என்று எண்ணத்திலே அதற்கான எதிர்ப்பினை அவர்கள் வெளிப்படுத்தி ஏதோ பெரிய சுதந்திர போராட்டத்தை துவங்கியது போல அவர்கள் அதற்கு ஒரு முகமூடியை திணித்தார்கள். அதனாலதான் ஐயா அவர்கள் சொன்னார்கள், இது ஒரு ஜஸ்ட் டிரான்ஸ்ஃபர் ஆஃப் பவர் தான், மேடோவர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நாட்டினுடைய அதிகாரம் வெள்ளைக்காரனிடமிருந்து பார்ப்பனர்களுக்கு அதிகாரம் மாற்றப்பட்டது, அதனாலதான் துக்க நாள்னு சொன்னார்.
1924 சேலம் பக்கத்துல ஒரு பொதுக்கூட்டத்துல சொன்னாரு, இந்த பிரிட்டிஷார் ஆட்சி காலத்திலேயே இந்த பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதார் பிரச்சனை முடிந்து விட வேண்டும், இல்லை என்று சொன்னால் இந்த நாட்டிலே பின்னர் டெமோக்ரஸி என்பது இருக்கிறது, பிராமினோக்ரசி தான் இருக்கும். 1924 25 சொல்லுகின்றார். அதுதான் இன்றைக்கு ஏறத்தாழ 100 ஆண்டுகளுக்கு பின்னாலே நாம் இன்றைக்கும் அதனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த இடஒதுக்கீடு என்கின்ற வலுப்பொழுதுதான் மண்டல் குழு பரிந்துரையை விபி சிங் அமுல்படுத்திய நேரத்திலே வடநாட்டிலே அத்தனை ஒரு வன்முறை நடந்ததற்கு காரணம் அதான். மீண்டும் கல்வியிலே ஒன்றிய அரசு இடஒதுக்கீடு கொண்டு வந்த பொழுது மீண்டும் போராட்டத்தை நடத்திய பொழுது அவர்கள் தான் ஒன்றில் இருந்தார்கள். காரணம், இந்த கல்வி மூலமாக அதிகாரத்துக்கு செல்வதற்கான ஒரு வழி என்பதை அவர்கள் தான் உணர்ந்தார்கள். காலங்காலமாக அனுபவித்து வந்த காரணத்தினாலே இடஒதுக்கீடு என்கின்ற உரிமையிலே எப்பொழுதுமே அவர்கள் விட்டுக் கொடுப்பதில்லை. ஆகவே இந்த வரலாற்று ரீதியான இந்த நிலையிலே மனு சாஸ்திரத்தின் அடிப்படையிலே தான் இந்த நாட்டில் அனைத்துமே நிகழ்ந்த நிலையில அதற்கு புராண காலங்களிலிருந்து நாம் சில எடுத்துக்காட்டுகள் சொல்லுவோம் என்றால் இரண்டு எடுத்துக்காட்டுகள். இது நான் சொன்னதல்ல, நீதிமன்றங்களிலே சொல்லப்பட்டது, மண்டல் கமிஷன் பரிந்துரையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த நாட்டிலே மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏகலைவன் அவன் தன்னுடைய பிறப்பின் அடிப்படையிலே அந்த வில்வித்தையை கற்றுக்கொள்ளக்கூடாது. காரணம், அவனுக்கு அது மறுக்கப்பட்டது. அவன் அதை வித்தையில தேர்ச்சி பெற்று மிக சிறந்த முறையில் இருந்த காரணத்தினால அவனுடைய கட்டை விரல் பறிக்கப்பட்டிருக்கின்றது. ராமாயணத்துல இருந்த சம்பூகன் அவன் தாழ்ந்த ஜாதியிலே பிறந்தவன், அவன் தேவம் செய்வதற்கான உரிமை கிடையாது. அவன் செய்தான் என்பது அதற்கான விரோதமான செயல், அவனுடைய தலை துண்டிக்கப்பட்டது என்பது செய்தி. இது நடந்தது என்பது நாம் சொல்லவில்லை. ஆனால் அந்த இரண்டு இதிகாசமும் சொல்லுகின்ற அந்த செய்தி மனுசாஸ்திரத்திற்கு விரோதமாக நடந்தால் இதுதான் தண்டனை என்பதை அந்த காலகட்டம், அதன் அடிப்படையில் தான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மன்னர்கள் காலத்திலே பார்ப்பனர்கள் மட்டும்தான் கல்வி என்கின்ற நிலையில தான் வெவ்வேறு மாநிலங்களிலே பல்வேறு முயற்சிகள் நடைபெற்றன. மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஜோதிராவ் பூலே அவர்கள் மிகச்சிறந்த புரட்சியாளர், இந்த கல்வி உரிமைக்காக பாடுபட்டார். அவரும் அவருடைய வாழ்வினையர் சாவித்ரிபாய் பூலே அவர்களும் பெண் கல்விக்காக பல முயற்சிகளை செய்து வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். ஹண்டர் கமிஷன் என்று ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் வந்த பொழுது அதிலே சாட்சியம் சொல்வதற்காக பூலே அவர்கள் சென்ற பொழுது அவர் சொன்னார், சூத்திரர்களுக்கென்று தனியாக நீங்கள் பள்ளிக்கூடங்களை கட்டுங்கள், அதற்கு ஆசிரியர்களாக பார்ப்பனர்களை நியமிக்காதீர்கள் என்ற கோரிக்கையை வைத்தார். 1881.
இது மகாராஷ்டிராவில். அவருடைய அந்த கொள்கை ஏற்று வந்த கோலாப்பூர் சமஸ்தானத்தினுடைய அரசராக இருந்தவர் தான் சாகு மகாராஜ். இந்தியாவிலே முதன் முதலாக இடஒதுக்கீட்டு கொள்கையை தன்னுடைய சமஸ்தானத்திலே 50 விழுக்காடு 1902ஆம் ஆண்டு அந்த ஆணையை பிறப்பிக்கின்றார். முழுக்க பார்ப்பன எதிர்ப்பிலே அவர் மிக தீவிரமாக இருந்தவர் சாகு மகாராஜ். அதற்கு பின்னாலே 1917க்கு பிறகு மைசூர் மகாராஷ்டிரத்தில் மில்லர் கமிட்டி உருவாக்கப்பட்டு அங்கே 50 விழுக்காடு என்கின்ற அளவிலே இடஒதுக்கீடு வருகின்றது. இந்த நிலையில சென்னை மாகாணத்திலே, இன்றைய தமிழ்நாடு, அன்றைக்கு சென்னை மாகாணம், மெட்ராஸ் பிரசிடென்சி, சர் அலெக்சாண்டர் கார்டியோ என்கின்ற கவர்னருடைய நிர்வாக கவுன்சில் உறுப்பினர், அவர் ஒரு அறிக்கையை தருகின்றார் அரசாங்கத்திற்கு. அதிலே அப்பொழுது உள்ள நிர்வாகத்தில் பார்ப்பனர்கள் எப்படி ஏகபோக உரிமையோடு இருக்கின்றார்கள் என்பதை சில தரவுகளோடு அவர் சொல்கின்றார். ஜாதி வாரியான எல்லா மக்களுக்குமான பிரதிநிதித்துவம் இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு அறிக்கையாக அவர் தயாரித்து கொடுக்கின்றார். இந்த அறிக்கை தான் நண்பர்களே 1914 சர் அலெக்சாண்டர் கார்டியோ கொடுத்த அந்த புள்ளிவிவரம் தான் இந்த நாட்டிலே மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை உருவாக்குவதற்கு ஒரு அடித்தளமாக அமைந்தது என்பதை நாம் சொன்னால் அது மிகையல்ல. காரணம், இங்கே உருவாக்கப்பட்ட அந்த நீதி கட்சி, தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்பதாக உருவாக்கப்பட்ட அந்த இயக்கம், அதனுடைய பார்ப்பனர் அல்லாதார் அறிக்கை என்று டிசம்பர் 1916 அவர்கள் வெளியிட்ட அந்த அறிக்கையிலேயே இதுதான் குறிப்பிடுகின்றார்கள். முதலிலேயே என்ன காரணத்திற்காக இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டது என்று சொல்லுகின்ற பொழுது அதிலே இந்த குறிப்பு வருது. அலெக்சாண்டர் கார்டியோ சொன்ன தகவல் எல்லாம் பார்க்கும் பொழுது பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கு எங்கேயும் பிரதிநிதித்துவம் இல்லை என்கின்ற அந்த கவலையோடு அந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டு, இதன் காரணமாக இதற்கு ஒரு அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும், பத்திரிகை உருவாக்கப்பட வேண்டும், அரசியல் ரீதியாக நாம் போராட வேண்டும் என்கின்ற அத்தனை விஷயங்களும் அந்த பார்ப்பனர் அல்லாதார் அறிக்கை. நீங்கள் இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் அனைவருமே அந்த நான் பிராமின் மேனிஃபெஸ்டோ என்பதை தமிழில் கிடைக்கின்றது, ஆங்கிலத்தில் இருக்கின்றது. உங்களுடைய மொபைல் செல்போன் வழியாகவே நீங்கள் டவுன்லோட் செய்யலாம். தயவு செய்து அதனெல்லாம் படியுங்கள். இவற்றையெல்லாம் நாம் படித்தால்தான் இந்த இடஒதுக்கீடு வரலாறு, சமூக நீதி வரலாறு இன்றைக்கு ஏன் தேவைப்படுகிறது என்பதற்கான சில தரவுகள் அதில் இருக்கின்றன. ஆகவே இந்த வரலாறுகளை எல்லாம் நாம் பற்றி தெரிந்து கொண்டால்தான் நாம் அதனை இன்றைக்கு அதற்கு எதிர்ப்பாக பேசுகின்ற மக்களுக்கு நாம் விளக்கமான பதிலையும் தர முடியும். ஆகவே அந்த அறிக்கையிலேயே அந்த சர் அலெக்சாண்டர் கார்டியோடைய அந்த தரவுகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. தரவுகள் எவ்வளவு முக்கியமான விஷயங்கள் என்பதற்காக இது சொல்கின்றேன். அந்த தரவுகள் ஒரு இயக்கத்தை உருவாக்குவதற்கான ஒரு அடித்தளமாக அமைந்தது. இன்றைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஒன்றிய அரசு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கின்றதே, அந்த தரவுகள் இல்லாமல் இன்றைக்கு ஒன்றிய அரசு அதனை தாமதப்படுத்துவதற்கு காரணம், அந்த போன்ற தரவுகள் எல்லாம் வந்தால் நிச்சயமாக இந்த நாட்டிலே பார்ப்பனர் அல்லாதவருடைய எழுச்சி இந்தியா முழுமைக்கும் வரும் என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். ஆகவேதான் அதனை எடுப்பதற்கான எந்த முயற்சியும் இல்லாமல் அதை தடுப்பதற்கான அத்தனை வழிமுறைகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அந்த அடிப்படையிலே தான் இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம், நீதி கட்சி, அது ஆதரவித்த பத்திரிகை ஆங்கில பத்திரிகையினுடைய பெயர் ஜஸ்டிஸ், அதனுடைய தமிழாக்கம் நீதி. ஆகவே பாமர மக்களாக இருக்கட்டும் அனைத்து மக்களாலுமே ஜஸ்டிஸ் பார்ட்டி என்பது நீதி கட்சி என்று இன்றளவு சொல்லப்படுகிறது. அதனுடைய அந்த முழு பெயர் சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் என்பது யாருக்குமே அவ்வளவாக புழக்கத்தில் இல்லாத பெயராக ஆகிவிட்டது. நீதி கட்சி என்பதுதான் இன்றளவு பிரபலமாக இருக்கின்றது.